போட்டித் தேர்வு மாணவர்களுக்கு எனது அன்பான வணக்கம். சென்ற வகுப்பில் தொழிற்பெயரோட நம்ம முடிச்சிட்டோம். இப்போ இந்த வகுப்பில் வந்து வேறு சில பெயர் சொற்களை பார்ப்போம், தொடர்ந்து பார்ப்போம். இப்போ வேறு சில பெயர் சொற்கள் பார்க்கலாம். இப்போ ஒரு இலக்கண ஒரு வார்த்தையை கொடுத்துட்டு அதுக்கு இலக்கண குறிப்பு எழுதுனா ஒரு புத்தகத்தில் ஒரு மா ஒரு இலக்கண குறிப்பு போட்டிருக்கும், இன்னொரு புத்தகத்தில் ஒரு இலக்கண குறிப்பு போட்டிருக்கும். ஆக ஒரு வார்த்தைக்கு இதுதான் இலக்கண குறிப்புன்னு இல்லை, உட்பிரிவுகளை வைத்து வைத்து போகும்போது அது மாறுபாடு அடைகிறது. இப்போ அந்த வகையில் பாருங்களேன். இப்போ ஆயன்னா ஆடு மேய்ப்பவன், அதை பொருட்பெயர்னு சொல்கிறோம் நம்ம இல்லையா? முன்னாடி சொல்லும்போது உழவன் அதெல்லாம் சொல்லும்போது ஆயன் அதே மாதிரி ஒரு வர சொல்லுங்கிறனால இது பொருட்பெயர்லையும் சொல்லலாம். ஆக அதை பிரித்து பார்த்தோம், இன்னும் உட்பொருளை பார்த்தோம்னா அது ஒரு குடிப்பெயர். குடிப்பெயர்னா குடிகளின் பெயரை, அதாவது இனப்பெயரை குறிக்கும். காலங்காலமாக என்ன இனத்தில் இருந்தாங்களோ அந்த இனப்பெயரை குறிப்பது தான் குடிப்பெயர்னு சொல்கிறோம். அவன் எந்த குடியை சார்ந்தவன் அப்படின்னா அவன் இன அதோட இனத்தை குறிக்கிறதுனால அது இனப்பெயர்னு சொல்லலாம் அல்லது குடிப்பெயர்னு சொல்லலாம். ஆயன் ஆடுகளை மேய்ப்பவன். இது ஆயன்னு கொடுத்து இது பொருட்பெயரா அல்லது குடிப்பெயரா அப்படின்னு கேட்டால் ரெண்டுமே தான், ஏதாவது ஒன்று தான் ஆப்ஷன் வர மாதிரி கேட்பாங்க. மறவன் அப்படின்னா வீரன். வேளாண் அப்படின்னா வேளாண்மை செய்பவன் அல்லது விவசாயம் செய்பவன், அவனுக்கு பேரு வேளாண். ஆக குடிகளை குறித்து வரப்பெ வரப்பெற்ற பெயர் சொற்கள் குடிப்பெயர். இப்போ தொகுதி பெயர். இப்போ தொகுதி பெயர்னா எனக்கு இந்த எம்எல்ஏ தொகுதி, இது எம் எம்பி தொகுதி அந்த மாதிரி நினைக்க வேண்டியதில்லை. இது இலக்கணத்தில் தொகுதினா பல பொருட்கள் ஒருங்கிணைந்து ஒரு தொகுப்பாக உள்ளவை. அதில் பல பொருட்கள் இருக்கும், ஆனால் இணைந்து ஒரே மாதிரியாக கட்டமைக்கப்பட்டிருக்கும். எடுத்துக்காட்டு மாலை. இதில் என்ன பல பொருட்கள் இருக்கு? பல பூக்கள் சேர்ந்தது தான் ஒரு மாலை. ஆக ப பல பொருட்களின் தொகுப்பு அதுதான் மாலை. கொத்து, இப்போ சாவி கொத்துன்னு வச்சுங்களேன், பல சாவிகள் உள்ளது ஒரு கொத்து, அல்லது மலர், பல மலர்கள் உள்ளது ஒரு கொத்து. ஆக தனித்தனியாக இருக்கிறது சேர்ந்து ஒரே அமைப்பில் இருந்தால் அதுக்கு பேர் தொகுதி பெயர். இப்போ குலை, வாழை குலை, அதில் நிறைய காய்கள் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தார், தாருனாலும் மாலை தான், அதுவும் பூக்கள் நிறைய பெற்ற ஒரு தொகுப்பு. மக்கள், இது மனிதர்களுடைய தொகுப்பு மக்கள். அடிசில், அடிசில்னா உணவு, பல வகை உணவு சாப்பிட்றது பேர் அடிசில். இது செயலடையாக உள்ளது. இதே மாதிரியும் கேட்குறாங்க. இதெல்லாம் தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிடும். மாலை கொத்தெல்லாம் தெரியும். இதே மாதிரி தெரியாத கேட்கும்போது கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்து அதை மனதில் ஏற்றி கொள்ள வேண்டும்.
அடிசில்ங்கிறது உணவு. இது பொருள் பெயர்லையும் கேட்க, அதாவது பொருள் கூறுகளையும் கேட்கலாம். இதே மாதிரி என்ன பெயர், தொகுதி பெயரா இல்லை குடிப்பெயரான்னு கேட்கலாம். அடுத்தது அளவு பெயர். அளவீடு செய்ய பயன்படுத்தப்படும் சொற்கள். யூனிட், இங்கிலீஷில் சொல்லுவோம்ல, யூனிட் அப்படின்னா இந்த ஹார்ஸ் பவர், இந்த வேற என்ன இத்தனை ஓம், அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அது மாதிரி சொல்லும்போது தமிழில் வந்து அளவு பெயர், அளவீடு செய்ய பயன்படுத்தப்படும் சொற்கள். கிராம், ஒரு பொருளை எடை போட்டு சொல்கிறோம், அதுக்கு யூனிட் வந்து கிராம். லிட்டர், இது முகத்தல் அளவை. இது ஆழாக்கு. ஆழாக்குன்னா பழைய அளவு பெயர். ஆழாக்கு படி மாதிரி உள்ளது. அதே மாதிரி ஆழாக்கு, லிட்டர், கிராம் எல்லாமே அளவு செய்ய பயன் அளவீடு செய்ய பயன்படுத்தப்படுகின்ற சொற்களாகிய ஆகிய காரணத்தால் அது அளவு பெயர்னு சொல்கிறோம். அடுத்த கிளை பெயர். கிளைனா இங்கே மா மாங்கிளை, வேப்பங்கிளை அதே மாதிரி இல்லை. கிளைனா உறவு. கிராமத்தில் பேசும்போது சொல்லுவாங்க, உங்களுக்கு வேற என்ன ஊரில் கிளை இருக்குன்னு கேட்பாங்க. அப்போ எங்கே வேற என்ன ஊரில் உங்களுடைய உறவுகள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. அந்த அந்த அர்த்தத்தில் வர்றது தான் இது கிளை பெயர். உறவுகளின் பெயரை உணர்த்துவது கிளை பெயராகும். எடுத்துக்காட்டு மாமன், அத்தை, தங்கை, தம்பிமார், இதெல்லாம் உறவுகளின் பெயர். இது கொஞ்சம் எளிமையாக நீங்கள் சொல்லிடலாம். அடுத்து சுட்டு பெயர். ஏதேனும் ஒன்றை சுட்டிக்காட்ட பயன்படுத்தப்படுகின்ற சொற்கள் வந்து சுட்டி பெயர். சுட்டு எழுத்துன்னு ஒன்று படித்தோம், அதுலேருந்து வர்றதான் இது. அ, இ, ஓலாம் சுட்டெழுத்து, அதுலேருந்து வர்ற பெயர்கள் வந்து சுட்டு பெயர்கள். ஸோ ஒரு பொருளையோ ஒரு ஒரு மனிதரையோ ஒரு விலங்கையோ எதையோ சுட்டி காட்டப்பட பயன்படுத்துகின்ற எழுத்துக்கள் பெயர்கள் சுட்டு பெயர். அது, அவள், இவை, இவர், உவன். உவன்னா அவனும் இல்லை இவனும் இல்லை, நடுவில் அல்லது வேறெங்கோ இருப்பவன் பேர் தான் உவன். இந்த உவன்கிற சொல்லு தமிழ்நாட்டில் பயன்படுத்துறதில்ல, பழைய தமிழில் இருக்கா என்னன்னு தெரியல. இது இலங்கையில் பயன்படுத்தப்படுகிறது. அவன், இவன், உவன் அப்படின்னா நடுவில் உள்ளவன் அல்லது வேறு எங்கே இருப்பவன். அடுத்து வினா பெயர். வினாக்களை அடிப்படையாக கொண்டு பிறக்கின்ற சொற்கள் வினா பெயர். எடுத்துக்காட்டு, இது கேள்வி கேட்கப்படுகின்ற சொற்கள். எவன், எது அப்படின்னு கேட்கும்போது அது ஒருமை வினா பெயராக சொல்றோம். எவன்கிறது எவன்னு கேட்டால் அது பன்மையாயிடும். எவன்னு கேட்கும்போது ஒருத்தர் தான் கேட்குறோம். அங்கே வந்தவன் எவன் அப்படின்னு கேட்கும்போது அது ஒருமையில் வராதனால ஒருமை வினா பெயர். எது அப்படின்னு கேட்கும்போது அது ஒருமையில் இருக்கு. எவைன்னு கேட்டால் அது பன்மையாயிடும்.
இங்கே பாருங்க, யாவை, யாவர். யாவைன்னு கேட்கும்போது நிறைய பொருள் இருக்கும்போது தான் யாவைன்னு கேட்க முடியும். நிறைய புத்தகங்கள் இருக்குது, அந்த புத்தகங்கள் யாவைன்னு தான் கேட்க முடியும். அந்த புத்தகங்கள் எதுன்னு கேட்க முடியாது. அப்போ யாவைன்னு கேட்டால் அது பன்மை வினாப்பெயர். அதே மாதிரி யாவர், நிறைய பேர் இருக்கும்போது தான் யாவர்னு கேட்க முடியும். இதெல்லாம் பன்மை வினாப்பெயர். அடுத்து தன்மை பெயர். தன்னைத்தானே குறித்து பேசுவோரையும் அவரை சார்ந்தவர்களையும் குறித்து வருபவை, அதுதான் தன்மை பெயர். இப்போ நான் நான் வந்து என்னையே பற்றி பேசிக்கிட்டேன்னா அதுக்கு பேர் தன்மை பெயர். யான், நான் அப்படின்னா தன்மை ஒருமை அது. இப்போ நான் ஒருத்தர் மட்டுமே சொல்றதுனால அது தன்மையிலேயே ஒருமை. இப்போ இரண்டு மூன்று பேர் இருக்கும், நிறைய பேர் இருக்கும். யாம் அப்படின்னா நாங்கள் அர்த்தம், யாங்கள் அப்படின்னாலும் நாங்கள் தான் அர்த்தம். அது தன்மையிலேயே பன்மை பெயர். அடுத்த முன்னிலை பெயர். இப்போ என்ன அணியில யார் முன்னிலையில் இருக்காங்களோ அவங்கள பற்றி பேச, அவங்கள பற்றி சொல்வதுதான் அது முன்னிலை பெயர். தமக்கு முன்னி முன்னிலையில முன்னில் முன்னதாக இருப்பவர்கள், தமக்கு முன் இருப்பவர்களை குறித்த சொற்கள் முன்னிலை பெயர்கள். நீ முன்னிலை ஒருமை. நீன்னு சொல்லும் போது எதிர்த்தாப்புல உள்ளவங்களை பற்றி பேசுகிறோம், அது முன்னிலை ஒருமை. இப்போ அங்கே நிறைய பேர் இருக்காங்க. அப்போ நீ, வீர், நீர், நீங்கள் அதெல்லாம் சொல்லும் போது முன்னிலை பன்மை ஆயிடும். அடுத்து படர்க்கை பெயர். தன்மையும் இல்லை முன்னிலையும் இல்லை, என்னை பற்றியும் சொல்லலை, பிறரை பற்றி எதிர்த்தாப்புல உள்ளவங்களை பற்றியும் பேசலை, வேற எங்கேயோ இருப்பவர்களே அல்லது மூன்றாவது நபரை பற்றி தேர்ட் பர்சன் சொல்லுவோம் இல்லையா ஆங்கிலத்தில், அந்த தேர்ட் பர்சன் சொல்லும் போது தான் படர்க்கை பெயர். தன்மை முன்னிலை தவிர்த்து வேறு ஒன்றை அல்லது வேறு ஒருவரை குறிப்பது. எடுத்துக்காட்டு மனிதன். மனிதனா பொதுப்படையாக சொல்கிறோம். இப்போ என்னை பற்றியும் சொல்லலை, எதிர்த்தாப்புல உள்ளவங்க சொல்ல, மனிதன் பொதுப்படையாக வேற யாரையும் சொல்கிறோம். அப்போ கல்லூரி அப்படின்னு அக்ரிணிலையும் வரலாம். நானும் இல்லை, நீ நீங்களும் இல்லை. கல்லூரி என்பது வேற எங்கே இருக்கிறது அல்லது அருகில் இருக்கிறது, அது எதிரில் இல்லை, அல்லது எதிரில் இல்லைன்னா முன்னிலையில் இல்லை, வேற ஒரு படற்கையில் வர பேராக இருக்காங்கள, இது ஒரு இப்போ கல்லூரிகள்னு வந்துட்டா படற்கையில பண்புன்னு வந்துடும். மனிதன்கிறத மனிதன் எழுதுனா அது பன்மையாக மாறிடும். அப்போ படற்கை பன்மையாயிடும். இப்போ பெயர் சொற்களில் உட்பிரிவுகளாக பல பிரிவுகளை பார்த்தோம். அடுத்த வகுப்புல வேறொரு தலைப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.